என் அன்பு குழந்தையே, இன்று நான் உன்னை சந்திக்கப் போகின்றேன். இன்று இரவிற்குள் ஏதேனும் ஒரு ரூபத்திலேனும் ஏதேனும் ஒரு வடிவிலேனும் நான் உன்னை நோக்கி வருகை தரப்போகின்றேன். நீ எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் ஒரு நற்செய்தியை உன்னிடம் சேர்ப்பிக்கப் போகின்றேன். இன்று நீ என்னுடைய ஆலயம் வந்தாலும் சரி, வர இயலாவிட்டாலும் சரி, நான் உன்னை பார்க்க நிச்சயம் வரத்தான் போகின்றேன். அதனால் இன்றொரு நாள் கவனமாக இரு தங்கமே, என்னை ஒருபோதும் தவற விட்டு விடாதே. ஏன் இதை உன்னிடமே தெரிவிக்கிறேன் என்றால், இப்போது நீ அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் கேள்வி, அப்பா, நான் உங்களை நேசிப்பதை போன்று நீங்களும் என்னை நேசிக்கிறீர்களா? என்னுடைய வேண்டுதலையும் என்னுடைய கண்ணீரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்களா? நான் உங்களுடைய கண்களுக்கு புலப்படுகிறேனா என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுதெல்லாம் நீயும் உன்னையே அறியாமல் ஒரு சில தவறுகளை செய்தும் விடுகின்றாய். பிறகு அதை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். அதன் பிறகு தவறாமல் வந்து என்னிடம் மன்னிப்பும் கோருகின்றாய். நான் உன்னை மன்னித்து விட்டேனா என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் அடிக்கடி வந்து நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களா பெருமாளே என்று அடிக்கடி கேட்கின்றாய். உன்னுடைய வேண்டுதல்களை என்னிடம் வைத்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறாய். அதை நிறைவேற்றாமல் கால தாமதம் ஆகும் போதெல்லாம் கட்டாயம் இந்த கேள்வி உன்னுடைய மனதில் தோன்றிவிடுகின்றது. என் தங்கமே, சற்று உன் வாழ்க்கை பயணத்தை திரும்பிப்பார். காடுகளும் கரடு முரடான வழிகளும் துஷ்ட மிருகங்களும் அச்சுறுத்திய அந்த காலத்திலும் நீ என்னுடைய கைகளை பிடித்துக் கொண்டு நடந்து கொண்டிருந்தாய். நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருந்தேன். என்னால் முடியாது என்று நீ சோர்ந்து விட்ட நேரத்தில் எல்லாம் நான் உன்னை சுமந்து கொண்டு நடந்தேன். நான் காட்டிய வழியில்தான் நீ வந்து கொண்டும் இருந்தாய். இப்போது உன்னுடைய உலகமே நான் தான் என்று ஆகிவிட்டேன். எல்லாவற்றிற்கும் பெருமாளே பெருமாளே என்று என்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். சாதாரணமாக ஒரு துளி அன்பிற்கே ஏங்குபவன் நான். உன்னுடைய இந்த பேரன்பை எப்படி அம்மா நான் விட்டு விலகுவேன்? உனக்கு வருவதாக நினைக்கின்ற இந்த நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதால் வருகின்றது என்பதை உணர்ந்து கொள். உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகின்றேன். உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே உன்னுடைய குலதெய்வமாகவும் நீ வழிபடும் காலமும் வரத்தான் போகின்றது. என்ன கஷ்டமானாலும் என்ன, எல்லாம் என்னுடைய அப்பாவையே சேரும். என்னுடைய அப்பா என்னை கைவிட மாட்டார் என்று நம்பிக்கையோடு நீ சொல்லும் காலம் நிச்சயமாக வரும். இந்த பெருமாளை முழு மனதோடு நம்பு. இதோ இந்த நாளில் நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். இன்று இரவிற்குள் ஏதேனும் ஒரு உருவில் நீ இருக்கும் இடம் நோக்கி நான் வருகை தருகின்றேன். உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை தந்துவிட்டு செல்வேன்.
சற்று கவனமாக இருந்தால் நீ என்னை உணர்வாய். அடுத்த நொடி நன்றி பெருமாளே என்று என்னை நோக்கி நீ வருவாய். உன்னுடைய சந்தோஷ வருகைக்காக நானும் காத்திருப்பேன் கண்மணி. குறித்து வைத்துக்கொள், வருகின்ற புதன் புனிதமானது, இது உனக்கானது. நம்பிக்கையோடு காத்திரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் குழந்தையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாய். எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் உன்னுடைய கை நழுவி பிறரின் வசமாயின. யாரையெல்லாம் நம்பினாயோ அவரெல்லாம் உன்னை கைவிட்டனர். இப்போது நிராயுத பாணியாக நிற்கின்றாய். நீ எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்கின்றனர். ஆனாலும் நீ பயப்படாதே கண்மணி. உனக்கு முன்னால் நடக்கும் எத்தனை நிகழ்வுகளையும் பார்த்து பயந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டால் உனக்கு பின்னால் பிரம்மாண்டமாக விஸ்வரூபம் எடுத்து பேருருவமாய் இந்த அப்பா நிற்கிறேனே, அதை எப்படி நீ காண்பாய்? கண்களை திறந்து பார் தங்கமே. உன் முன்னால் நானே அமர்ந்திருக்கின்றேன். இதுவரை நீ பார்த்ததெல்லாம் பழைய சோறு, நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசியும் ஆறும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ என்னுடைய அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார், நானே உன்னுடைய ஸ்ரீ கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பமும் உன்னை தொட முடியாது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றது. எல்லையில்லாத கஷ்டங்களை அனுபவித்து விட்டேன், எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். இனியும் என்னால் எதையும் இழக்க முடியாது என் அப்பா. என்னிடம் இருப்பது இந்த உயிர் மட்டும்தான். அதையும் நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்றுதானே கேட்கின்றாய்? என் செல்லமே, உன்னுடைய கஷ்டம், உன்னுடைய மனவேதனைகள், சோதனைகள் என அனைத்தும் எனக்கு புரியாமல் இல்லை. உன்னுடைய மனக்குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் விடை தரும்படியான நிகழ்வினை உனக்கு கூறுகிறேன் கேள். இதில் இருக்கும் உண்மையை நீ புரிந்து கொண்டால் இதன் பிறகு நீ அழுது புலம்ப மாட்டாய். கேட்கிறாயா? ஒரு ஏழை ஒருவன் ஒரு ஜென் துறவியை பார்க்க செல்கின்றான். அந்த ஜென் துறவியிடம் அந்த ஏழை, குருவே, என்னிடம் என்னுடைய உயிரை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் நல்ல வசதியுடன் வாழ வழி சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த குரு, நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தருகின்றேன், உன்னுடைய கைகளை எனக்கு வெட்டி கொடு என்றார்.
அதற்கு அவன், ஐயாயிரம் ரூபாய்க்காக என்னுடைய கைகளை என்னால் வெட்டி கொடுக்க முடியாது என்றான். சரி, அப்படியென்றால் நான் உனக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன், உன்னுடைய கால்களை வெட்டி கொடு என்றார். அதற்கும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த குரு மேலும், சரி, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன், உன்னுடைய கண்களையாவது கொடு என்று கேட்டார். அதற்கும் அவன் முடியாது என்றான். அதற்கு அந்த குரு, சரி, உனக்கு இருபது லட்சம் கொடுக்கின்றேன், உன்னுடைய உயிரை எனக்கு கொடு என்றார். அதற்கு அந்த ஏழை மனிதன், என்னால் நிச்சயம் இது முடியாது, நான் இறந்த பிறகு அந்த பணம் கிடைத்து என்ன ஆகப் போகின்றது என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, உன்னிடம் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை என்றாயே, இப்போது உன் உயிரை தவிர மற்ற பாகங்களை கேட்டால் என்னால் தர முடியாது. இந்த பணம் கிடைத்தும் அதைவிட விலை மதிக்க முடியாதது என்னுடைய உடல் என்று சொல்கின்றாயே என்று கேட்டார். மேலும் அந்த குரு சொன்னார், இப்படி விலை மதிக்க முடியாத உடலை வைத்துக் கொண்டு ஏழையாக இருக்கின்றேன் என்று புலம்புகிறாயே, அது யாருடைய முட்டாள்தனம் என்று கேட்டார். ஆகவே அவர், நீ உழைத்து முன்னேறு என்று அறிவுரை கூறினார். விலை மதிக்க முடியாத தன்னம்பிக்கை இருந்தால் போதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கு. புரிந்து கொண்டாயா என் கண்மணி? இந்த கதையில் இருக்கும் சூட்சமங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் வெற்றிகளை குவித்துக் கொண்டே இருப்பாய். அதன் பிறகு நீ நிச்சயமாக அழமாட்டாய். என் தங்கமே, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் எத்தனை பேர் உயிருடன் இருக்கிறார்கள் என்று தெரியுமா? உன்னை விட பல சோதனைகளை மக்கள் அனுபவிக்கிறார்கள் என்பது உனக்கு புரிகின்றதா? விலை மதிக்க முடியாத சொத்து உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, காயப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்தும் கஷ்டங்களை நினைத்தும் புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லாவற்றையும் கடந்து வா. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்கான முயற்சி, செயல் உன்னுடைய பொறுப்பு. அதை நீ சிறப்பாக செய்தாலே நாளைய வாழ்க்கை செழிப்பாக அமையும். நல்லதையே நினைத்து, நல்லதையே பேசி, நல்லதையே செயல்படுத்து. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.